அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் இஃப்தாருக்கான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டில் பான் இருந்தாலே போதும், அதை வச்சு எங்களுக்கு இதை இஃப்தாருக்காக ரொம்பவே ஈஸியாக, அதே நேரம் ரொம்பவே டேஸ்ட்டாக, அதே நேரம் வித்தியாசமாக ரெடி பண்ணிக்கொள்ளலும். இதைத்தான் நாங்கள் இப்போ எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்காக வேண்டி நாங்கள் முதலாவது கறி சமைச்சு கொள்ள வேண்டும். உங்களுக்கு விரும்பின கறியை செஞ்சு கொள்ளலும். இதுக்கு நான் இன்றைக்கி முட்டை வச்சு செய்ய போகிறதால முட்டை அதோட உருளைக்கிழங்கு அதுக்கான கறியை தான் நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். நான் சட்டியை காய வச்சுட்டு சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கொண்டேன். அதோட ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணி சேர்த்திருக்கிறேன். அதோட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்திருக்கிறேன். எல்லாம் சேர்த்து இதை மாதிரி கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு உருளைக்கிழங்கை உப்பு போட்டு அவிச்சு வச்சிருக்கிறேன். அதோட ஸ்ப்ரிங் ஒனியன் சேர்த்திருக்கிறேன். வெங்காயக்கீரைன்னு சொல்லுவோம், அதுவும் கொஞ்சமாக சேர்த்திருக்கிறேன். அது ரெண்டையும் சேர்த்து இதை மாதிரி இந்த எண்ணெயிலேயே போட்டு நாங்கள் நல்லா பிரட்டி எடுத்துக்க வேணும். பாருங்கள், கிழங்கு வந்து அவிச்ச மாதிரியே பாதி பாதியாக இருக்குது. அதை நாங்கள் இதில் வச்சு நல்லா மசிச்சு விட்டு எடுத்துக்கலும். நான் கிழங்கு உப்பு போட்டு தான் அவிச்சிருக்கிறேன். ஆனாலும் இன்னும் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கொள்கிறேன். அதோட இந்த கறிக்காக வேண்டி மசாலா தூள் சேர்த்திருக்கிறேன். இந்த மசாலா தூளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து எல்லாம் கலந்து அரைச்ச மாதிரி உள்ள ஒரு தூள் தான். அதால் இந்த தூள் மட்டுமே சேர்த்தினாலும் போதும். நீங்கள் வளமையாக கறிகள் சமைக்கிறதுக்கு எந்த தூள் யூஸ் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மசாலா தூளை சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி கிழங்கெல்லாம் நல்லா மசிச்சு விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பையும் பார்த்து எனக்கு தேவையான அளவுக்கு காரத்தையும் பார்த்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி ஆற வச்சு எடுத்துக்கொண்டேன். அதோட இதுக்கு தேவையான முட்டையையும் பார்த்து அவிச்சு எடுத்துக்கொண்டேன். முட்டையும் அவிச்சதுக்கு பிறகு அதையும் ஆற வச்சுட்டு நாங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் ப்ரெட்டை வச்சு செய்ய போகிறதால நான் இதுக்கு வெள்ளை ப்ரெட்டாக அதே நேரம் ஸ்லைஸ் bread எடுத்திருக்கிறேன். நீங்கள் ப்ரௌன் bread கூட எடுத்து செய்யலும். இதை நான் இப்போ வட்ட வடிவில் செய்கிறதால இதை மாதிரி வட்ட வடிவமான ஒரு மூடி எடுத்திருக்கிறேன். இந்த மூடி வந்து சில்வர் மூடினத்தால் எனக்கு ரொம்பவே ஈஸியாக இதை கட் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. பாருங்கள், நாங்கள் ப்ரெட்டுக்கு மேலால் வச்சு நல்லா அழுத்தி வச்சு அதே நேரம் கொஞ்சம் ஒரு ரவுண்ட் சுற்றி எடுத்தோம்னு சொன்னால் எங்களோட bread வந்து ரொம்பவே ஈஸியாக கட்டாகி வந்துடும். இதை மாதிரி நான் எல்லா ப்ரெட்டையும் கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். நாங்கள் இந்த பானை வந்து உருட்டுக்கட்டையை வச்சு உருட்டியும் செய்யலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதை மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு பிறகு உருட்டி எடுத்துக்கொள்ளலும். இப்போ நான் ஒன்று உங்களுக்கு உருட்டி கட் பண்ணி காட்டுறேன். பானை நல்லா உருட்டுக்கட்டையை வச்சு இதை மாதிரி உருட்டி விட்டுட்டு கூட எங்களுக்கு மூடியை வச்சு இதை மாதிரி வட்ட வடிவில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் ஆல்ரெடி கட் பண்ணின மாதிரி நீங்கள் கட் பண்ணி விட்டுட்டு கூட ரொம்பவே ஈஸியாக உருட்டி எடுத்துக்கொள்ளலும். நான் ரெண்டு மெத்தட்லேயும் உங்களுக்கு இங்கே காட்டியிருக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நான் கட் பண்ணினதெல்லாம் இதை மாதிரி உருட்டி காட்டுறேன். இதை மாதிரி கூட எங்களுக்கு ஈஸியாக உருட்டி எடுத்துக்கொள்ளலும்.
பாருங்கள், நான் கட் பண்ணி உருட்டின பான் துண்டுகள் தான் இது. இப்போ நான் வந்து இதுக்கு மேலால் கறியை வச்சுக்கொள்கிறேன். சமைச்சு ஆற வச்சு வச்ச கறியை இதை மாதிரி பானுக்கு மேலால் வச்சு ஓரங்களுக்கு படாத முறைக்கு நடுவில் வச்சு கொஞ்சம் பரப்பி விட்டு எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், அதோடு அவிச்சு கட் பண்ணி முட்டை வச்சிருக்கிறேன். பாதி முட்டையை நான் சேர்த்திக்கொள்கிறேன். உங்களுக்கு வந்து பாதியையும் ரெண்டாக கட் பண்ணி கூட சேர்த்திக்கொள்ளலும். இப்போது இதுக்கு மேலால் இன்னொரு பான் துண்டை வச்சு நாங்கள் ஒட்டி எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்காக வேண்டி நான் கோதுமை மாவை தண்ணியை ஊற்றி கரைச்சி எடுத்துருக்கிறேன் நல்லா டிக்கான பதத்தில். அதை வந்து இதை மாதிரி ஓரங்களில் பூசி விட்டுட்டு இன்னொரு துண்டு பானை மேலால் வச்சு விரல்களால் எல்லா ஓரங்களையும் அழுத்தி விட்டு நல்லா ஒட்டி எடுத்துக்கொள்கிறேன். பாருங்கள், இதை மாதிரி தான் நாங்கள் ஓரங்களுக்கு வந்து இந்த கோதுமை மா கலவையை பூசி விட்டுட்டு ஒரு துண்டு பானை மேலால் வச்சு இதை மாதிரி ஓரங்களை நல்லா எங்களோட விரல்களால் அழுத்தி விட்டு ஒட்டி எடுத்துக்கொள்ள வேணும். நான் கறி வச்சு கொஞ்சம் செஞ்சேன். அதே நேரம் முட்டையை சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு மேலால் கொஞ்சம் சீஸை வச்சு சின்ன பிள்ளைகளுக்காக செஞ்சு எடுத்திருக்கிறேன். வீட்டில் சின்ன பிள்ளைகள் இருந்தாங்கன்னு சொன்னால் கறி வச்சு சாப்பிடாட்டி உங்களுக்கு இதை மாதிரி கூட அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலும். முட்டையை சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு மேலால் சீஸோ அல்லது பிள்ளைகள் சாப்பிட்ற ஏதாவது சொசேஜஸ் அது மாதிரி இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, எங்களுக்கு உள்ளுக்குள்ளே வச்சுட்டு பிள்ளைகளுக்கு பொரித்து கொடுக்கலும். பாருங்கள், இதை மாதிரி நான் ரெண்டு முறையில் கறி வச்சொண்டும் சீஸும் முட்டையும் வச்சொண்டும் செஞ்சு எடுத்திருக்கிறேன். இப்போ நாங்கள் இதை வந்து கோதுமை மா கலவை நான் கரைச்சி வச்சிருக்கிறேன். அந்த கலவையில் வந்து இந்த ப்ரெட்டை நல்லா மூழ்குத மாதிரி போட்டு எல்லா பக்கங்களுக்கும் இந்த கோதுமை மா கலவை படுகிற மாதிரி நாங்கள் பார்த்து எடுத்துக்கொள்ள வேணும். எடுத்ததுக்கு பிறகு இதை மாதிரி bread க்ரம்ஸில் போட்டு bread க்ரம்ஸும் இந்த ப்ரெட்டில் எல்லா பக்கங்களுக்கும் படுகிற மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கொள்ள வேணும். நாங்கள் இந்த மாக்கலவைக்கு பதிலாக முட்டையில் மஞ்சள் கருவில் கூட போட்டு பெரட்டிட்டு இதை மாதிரி bread க்ரம்ஸில் போட்டு எடுத்துக்கொள்ளலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் எங்களுக்கு இதுக்கு கோதுமை மா அல்லது மைதா மா எது வேணும்னாலும் எங்களோட தேவைக்கு ஏற்ற அளவுக்கு போட்டு கொஞ்சம் தண்ணியை போட்டு நல்லா தண்ணியான பதத்துக்கு இல்லாமல் கொஞ்சம் திக்கான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கொள்ளலும். எடுத்ததுக்கு பிறகு அதில் போட்டு எங்களோட இந்த ப்ரெட்டை பிரட்டி விட்டுட்டு bread க்ரம்ஸில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளலும். நான் இதை மாதிரி எல்லாத்தையும் bread க்ரம்ஸில் போட்டு எடுத்ததுக்கு பிறகு எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். பொரிக்கிற டைம்லேயே நாங்கள் எண்ணெயை வந்து மேலால் கொஞ்சம் இதை மாதிரி கரண்டியால் எடுத்து எடுத்து ஊற்றி ஊற்றி விட்டால் எங்களோட அந்த மேல் பகுதிகள் வந்து நல்லா பொங்கி வரும். நல்லா கொதிக்கிற எண்ணெயை மேலால் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ரெண்டு பக்கங்களுக்கும் ஊற்றி விட்டு எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா பொங்கி நல்லா பன் மாதிரி மேலால் உப்பி வரும். ரொம்பவே அழகாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இதை மாதிரி ரெண்டு பக்கங்களும் பிரட்டி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் வாரத்துக்கு ஒவ்வொண்டா போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். உங்களோட சட்டி வந்து எண்ணெய் சட்டி வந்து பெருசாக இருந்தால் உங்களுக்கு ரெண்டு கூட போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளலும்.
bread ஐ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒன்று. நோம்பு திறக்கிற டைமில் எங்களுக்கு கறியை மட்டும் ஆக்கி கொண்டா bread ஒரு பேக்கெட்டை வாங்கினா கூட இதை மாதிரி எங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக செஞ்சு எடுத்துக்கொள்ளையிலும் எங்களோட டைம் கூட சேவ் ஆகின மாதிரி இருக்கும். அதே நேரம் இது ஒன்று சாப்பிட்டாலே வகுறு வந்து ரொம்பவே நிறைஞ்ச மாதிரி இருக்கும். கஞ்சியோடு இது ஒன்று சாப்பிட்டாலே எங்களுக்கு வகுறு வந்து ஃபுல் ஆகிரும். அந்த அளவுக்கு ஃபீலிங்ஸாக இருக்கும். அதே நேரம் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும். நீங்கள் கட்டாயமாக ஒரு முறைக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கும். இதை மாதிரி நான் எல்லாத்தையும் போட்டு ஒவ்வொன்றா போட்டு கோல்டன் ப்ரௌன் வாரத்துக்கு பொரிச்சு எடுத்திருக்கிறேன். பார்க்குறதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்குது. அதே நேரம் டேஸ்ட்டுமே ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் இதுக்கு வந்து முட்டை தான் போட்டு செய்யணும்னு சொல்லி இல்லை, உங்களுக்கு ஃபிஷ் வேணும்டா ஃபிஷ்ஷை போட்டு கறியாக்கி கொள்ளையிலும், அல்லது சிக்கன், பீஃப், மட்டன் எது வேணும்னாலும் உங்களுக்கு கறி உள்ளுக்குள்ளே வச்சு கொள்ளையிலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஜஸ்ட் வெஜிடபிள் கூட வச்சு செய்யலும் ரொம்பவே நல்லா இருக்கும். உள்ளுக்குள்ளே வைக்கிற ஃபில்லிங்ஸ் வந்து எங்களோட விருப்பத்தை பொறுத்து தான். இதுதான் வைக்கணும்னு சொல்லி கட்டாயம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு எது விருப்பமோ அதை வச்சு நீங்கள் செய்யுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் ஒரு முறை சரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் என் இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே நேரம் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த நோன்பு காலங்களில். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்னொரு யூஸ்ஃபுல்லான அதே நேரம் இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.